அல்லாஹ் நேசிக்க வேண்டுமென்றால், அல்லாஹுடைய நேசம் நமக்கு வேண்டுமென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களுக்கு பலனுள்ள வாழ்வை வாழ், உன் மூலமாக ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்ற வாழ்க்கையை வாழ், அல்லாஹ் உன்னை நேசிப்பான், அல்லாஹ் உன்னை நேசிப்பான். மரணமாகும் போது, மரண தருவாய் நெருங்கும் போது, கண்களை மூடும் போது, என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று திரும்பி பார்க்கும்போது, கோடிகளை சேர்த்து குடும்பத்தை ஒரு பெரிய அரண்மனையில் வாழ வைத்து, சொகுசாக கார் பங்களா என்று வாழ வைத்து, குடும்பத்திற்கு சொத்துக்களை பரம்பரை பரம்பரையாக சேர்த்து செல்கிறோம் என்ற திருப்தியா? திரும்பி பார்க்கும்போது என்னால் பலனடைந்த, இறைவனுடைய உதவியை கொண்டு பலனடைந்த வாழ்வுடைய மக்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். நான் இறந்த பிறகு எனக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். நான் சென்றால் என் இடம் நிரப்பப்பட முடியாத இடமாக மனித இனத்திலே இருந்து இருக்க வேண்டும் என்ற பலனுள்ள வாழ்வோடு மரணிப்பது மரணமா? என்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்ற வாழ்க்கையை சுமந்து மரணிப்பதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடிய மரணம். என் குடும்பம், என் குழந்தை, என் சந்ததிகள், என்னை சார்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. அது ஒரு முஸ்லிமாக வாழ்க்கையாக, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையாக இருப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹுடைய நேசம் வேண்டுமென்றால், அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டுமென்றால், நம்மை சார்ந்திருக்கக்கூடிய இந்த மனித இனத்திற்கு பொதுவாக எல்லோருக்கும் பலனுள்ள வாழ்வை வாழ்ந்தால்தான் அல்லாஹ் நேசிப்பான். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்வை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.